வணக்கங்க.
அண்ணா வணக்கம்.
உங்களோட நேம், அதுக்கப்புறம் நீங்கள் என்ன பண்ணிருக்கீங்க, உங்களோட இன்ட்ரோ கொடுங்க.
நான் என்னுடைய பேர் வந்து மூர்த்திங்க. Kavery panel sheet வச்சுருக்கோம். நம்மளுடைய கடையோட இடம் வந்து மேட்டூர், சேலம் மாவட்டம் மேட்டூர் வட்டம் குஞ்சாண்டியூரில் நம்ம கடை இருக்குது. இப்போ வந்து நம்ம ஆத்தூர் ஏரியாவில் கஸ்டமர் பிளேஸில் இருக்கிறோம். அவர் ஆல்ரெடி கீற்று போட்டு மேய்ஞ்சிருக்காரு. கீற்று மக்கி போகக்கூடாது அப்படிங்கிறதுக்காக நம்ம சீட்டை வாங்கி பயன்படுத்தியிருக்காரு. இது எப்படி பயன்படுத்தியிருக்கிறாரு, அதில் எவ்வளோ பெனிஃபிட் இருக்குது அப்படிங்கிறத நம்ம வீட்டுக்காரோடைய கேட்டு தெரிஞ்சுக்கலாங்க. நான் வணக்கம்ண்ணா.
வணக்கம்.
நம்மகிட்ட சீட்டை வாங்கி பயன்படுத்தியிருக்கிறீங்க. இப்போ எந்த மாதிரி இது உங்களுக்கு பெனிஃபிட்டாக இருக்குது? இது தகர சீட்டாக போட்டிருந்தீங்களா எவ்வளோ செலவாயிருக்கும்?
தகர சீட்டாக இருந்ததுன்னா இது வந்து 30,000 ஆயிருங்கண்ணா.
சரிங்க.
இது வந்து எனக்கு ஒரு வந்து 12,000த்தில் முடிஞ்சுதுங்கண்ணா.
இப்போ நீங்களே செஞ்சுக்கிட்டீங்களா, ஆள் செஞ்சீங்களா?
நான் இது நானே செஞ்சுக்கிட்டேங்கண்ணா.
நீங்களே செஞ்சுக்கிட்டீங்களா? நல்லா எளிய முறையில் செய்கிறதுக்கு வேலைப்பாடு ஈஸியாக இருக்குங்களா?
ஈஸியாக இருக்குங்கண்ணா. வேலைப்பாடு செய்கிறதுக்கு ஈஸியாக இருக்குங்கண்ணா.
சரிங்க.
இது எந்த ஒரு காற்றுக்கோ மழைக்கோ எந்த ஒரு ப்ராப்ளமும் இல்லைண்ணா, நல்லாயிருக்கு.
ம். இப்போ இந்த சீட்டு போட்டதுனால உங்களுக்கு ஹீட்டு வருதுங்களா?
ஆ ஹீட்டு வரலைங்கண்ணா.
மழை ஒழுவுறது, தண்ணி சாரல் அடிக்கிற மாதிரி?
எதுவும் இல்லைங்கண்ணா. அந்தமாரி ஒரு எந்த ஒரு தொந்தரவும் இல்லைங்கண்ணா. ஹீட்டு வந்து தெரிலிங்கண்ணா.
சரிங்க சரிங்க. நல்லா லைஃபு நல்லா வருதுங்களா?
நல்லா வருதுங்கண்ணா. 6 மாதம் ஆகுதுங்கண்ணா.
ம் ம் சரிங்க.
ஒன்றும் பிரச்சனை இல்லை, நல்லா இருக்குங்கண்ணா.
நாங்கள் 10 வருஷம் உத்தரவாதம் தரோங்க.
ஆ
இதில் வந்து ஏதாவது டேமேஜ் ஆச்சுன்னா, மக்கி போனாவோ இத்து போனாவோ நீங்கள் வந்து எங்களுக்கு கால் பண்ணுங்கள். மறுபடியும் நாங்கள் சீட்டுக்கு சீட்டு நாங்கள் மாற்றி கொடுத்துட்றோங்க. நீங்கள் எங்கள்கிட்ட வாங்கினுங்க பில்லை வந்து காமிச்சிட்டு நீங்கள் இத்து போச்சு அப்படிங்கிறத வந்து நீங்கள் காமிச்சிட்டிங்கன்னா நாங்கள் சீட்டை அப்படியே ரிட்டர்ன் பண்ணி கொடுத்துருவோம்.
சரிங்க. ஆ
எவ்வளோ சீட்டு சேதாரம் ஆகிக்குதோ அந்த சீட்டை வந்து நாங்கள் மாற்றி கொடுத்துருவோங்க.
சரி, சரிங்கண்ணா.
வாங்கி பயன்படுத்துங்கன்னா இன்னும் யாராவது கேட்டாங்களா கூட அவங்களுக்கு ரெக்கமெண்டேஷன் பண்ணுங்கள். நல்லா யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நீங்கள் இப்போ நீங்கள் பயன்படுத்திருக்கீங்க, அதனால் உங்களுக்கு தெரியும்.
சரிங்கண்ணா.
ம்.
பயன் சொல்கிறேங்க.
வீட்டில் வந்து இந்த பேனல் ஷீட் எல்லாமே வந்து ஃபிட் பண்ணியிருக்கல, இது எப்படி ஃபிட் பண்ணியிருக்காங்க, அதோட மெத்தட் அதை கொஞ்சம் வந்து எக்ஸ்பிளைன் பண்ணுங்கள்.
ஆமாங்க. பாருங்கள், மற்றவங்கெல்லாம் வந்து ரீப்பர் வச்சு ஃபிட் பண்ணியிருப்பாங்க. இது ரீப்பரே கிடையாதுங்க. சீட்டை அப்படியே ஃபுல்லாக விரித்து விட்டு இது புது முறையால் யூஸ் பண்ணியிருக்காரு. இந்த போல்ட்டில் பாருங்கள், இது ஒரு காப்பர் ஒயரு. இந்த ஒயரை வச்சு போல்ட்டு வச்சு தார் வாசர் வச்சு உள்ளே வந்து அவன் மரத்துலேயே அப்படியே இழுத்து கட்டியிருக்காரு. இது வந்து ரீப்பரே வைக்காத வேலை. சீட்டை மட்டும் விரித்து விட்டு அப்படியே ஹோல்ஸ் போட்டு விட்டு அந்த இடத்துல போல்ட்டு வாசரு தார் வாசர் வச்சு அப்படியே இழுத்து உள்ளே கட்டியிருக்கிறாரு. நல்லா நீட்டாக வேலை செஞ்சுருக்கிறாரு, பரவாயில்லைங்க. இந்த மாதிரி நம்ம சீட்டை வாங்கி வேணுங்கிறவைங்க கீழே கொடுத்துருக்க நம்பரு, அது கான்டாக்ட் பண்ணி நம்ம சீட்டை வாங்கி பயன்பெறுங்க.